விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அதாவது குபேர சம்பத்தை ஏற்படுத்தும் பரிகாரம். அவ்வளவு பணம் பொழிவு இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு முதல்ல ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துருவான். இந்தாங்க சார் செக்கு, அட்வான்ஸ் செக்கு ஒரு டென் லேக்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு வேலை முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு நான் பே பேமெண்ட் விருத்தி, உத்தியோக மேன்மை, வாக்கு சாதுரியம், தொழில் மூலமாக வருமானம் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை உங்கள் வீட்டில் பண கஷ்டமே வராது.
ஏற்படுத்தி கொடு.
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய மூணு தலைமுறைக்கும் பண கஷ்டம் வராமல் இருப்பதற்குண்டான உபாயம் இந்த பரிகாரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அதாவது குபேர சம்பத்தை ஏற்படுத்தும் பரிகாரம். இந்த பரிகாரத்தை பண்ணோன்னா எனக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கணும் சார் அப்படின்னு, அதாவது பணப்புழக்கம் இல்லை, பணம் எங்கள் வீட்டில் கட்டுக்கட்டாக தேங்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு சிம்பிளான பரிகாரம். இதை பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ, அதாவது வியாழக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை முதலில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டால், ஒன்றா சிவபெருமான், இல்லாட்டி குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் இல்லாட்டி சிவபெருமான். சிவபெருமான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, இல்லை அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான். இந்த தெய்வங்களுக்கு, அதாவது சிவன் அல்லது குருவுக்கு நீங்கள் சாமந்தி பூ மாலை சாற்றி வழிபட வேண்டும். மஞ்சள் கலரில் இருக்கும்ல, ஜவ்வந்தின்னு சொல்லுவாங்க, சாமந்தி பூ. இந்த சாமந்தி பூ மாலையை வியாழக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ சிவபெருமானுக்கோ அல்லது நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கோ மாலையாக சாற்றி வழிபட வேண்டும். இது எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் உங்களுடைய வயசில் டென் பர்சன்ட், நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு வயசுன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் பண்ணலாம். இல்லாட்டி ஐந்து வாரத்துலேருந்து ஆரம்பித்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவாக போகணும். நீங்கள் ஐம்பது வயசு ஆகுதுன்னா அஞ்சு வாரம், பத்து வாரம், இருபது வாரம், பதினஞ்சு வாரம், இருபது வாரம், இருபத்தஞ்சு வாரம்னு போகணும். இல்லை அப்படின்னு சொன்னால் இருபத்தி நாலு வாரம் மினிமம் பண்ணினா நல்லது. இந்த இருபத்தி நாலு வாரம் ஏன் அப்படின்னு கேட்டால், சுக்கிரனுக்கு உண்டான நண்பர் நம்பர் வந்து ஆறு. ஆனால் இந்த சுக்கிரனுக்கு உண்டான நம்பர் வந்து மகாலட்சுமிக்கும் பொருத்தமான நம்பர், பணத்தை தரக்கூடிய நம்பர் இந்த இருபத்தி நாலு. அதனால தான் இருபத்தி நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்க கிட்டலாம் எப்போவுமே பணத்துக்கு கஷ்டமே பட மாட்டாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த பண கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தி நாலு வாரம் மினிமம் அந்த பரிகாரத்தை, அதாவது சிவனுக்கோ குரு பகவானுக்கோ சம சாமந்தி மாலை சாற்றி வழிபடுவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும்.
இது கோயிலில் போய் பண்ண வேண்டிய பரிகாரம், பிரார்த்தனை. வீட்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட பொருளை உங்கள் வீட்டிலே வச்சுட்டே இருந்தேன்னா அது வந்து உங்களுக்கு ப பணத்தை ஆகர்ஷணம் பண்ணி வீட்டுக்கு இழுத்துன்னு கொண்டு வந்து கொடுக்கும். இத்தனை நாள் நீங்கள் எவ்வளோ வேலை பண்ணியிருப்பீங்க, வருமானம் வந்திருக்கும், ஆனால் செலவு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இதை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலை பண்ணாலும் பணம் வரும், செலவும் இருக்கும். ஆனால் செலவுக்கேற்ற பணம் வந்துட்டே இருக்கும். இதை தவிர சேமிப்பு ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். ஸோ இது என்ன சார் பரிகாரம், இதை சொல்லுங்களேன் எங்களுக்கு அப்படின்னு கேட்டேன்னா, மஞ்சள் பட்டு துணி, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய, எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பட்டு துணி அல்லது காட்டன் துணி ஒரு ஒரு மீட்டர் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மீட்டர் துணியில் நான் சொல்லக்கூடிய பொருட்களை இதை வந்து பேக் பண்ணி வைக்கணும். ஒன்றா வில்வக்காய், வில்வக்காய் முழுசாக இருக்கணும், உடஞ்சிருக்கக்கூடாது. அது வந்து நல்ல பழுத்த பழமாக இருக்கக்கூடிய நேரத்தில் விழும்ல, அதை நீங்கள் வந்து ஒரு வளையாட்டம் கட்டி அதை பிடிச்சிக்கணும். அது கீழே விழக்கூடாது, தரையில் படக்கூடாது. அந்த வில்வக்காயோ அல்லது வில்வ பொடி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று. வில்வக்காய் கிடைக்கிறது விசேஷம், அது வில்வ பொடியாக இருந்தால் பரவாயில்ல. வில்வ பொடி, வெட்டி வேர் பொடி, வெட்டி வேரை நல்லா பொடிச்சுக்கணும். அதை வந்து எப்படி பொடிக்கணும்னா, இந்த அந்த காலத்தில் பாட்டிமார்கள்லாம் வந்து ஒரு ஒரு உரல் மாட்டி வச்சு வெத்தலை பாக்கு இடிப்பாங்க. அந்த அதில் போட்டு வெட்டி வேரை நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கணும். வில்வப்பொடி அல்லது வில்வ பழம் கூட இந்த வெட்டி வேர் பொடி, வெண்கடுகு ஐந்து ஏலக்காய், வெண்கடுகு ஐந்து ஏலக்காய். இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணினீங்கன்னா லைஃப்பில் பணத்துக்கே கஷ்டப்பட மாட்டீங்க. அவ்வளோ பணம் பொழிவு இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு முதல்ல ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி பணத்தை கொடுத்துருவான். இந்தாங்க சார் செக்கு, அட்வான்ஸ் செக்கு ஒரு டென் லேக்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் எனக்கு வேலை முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு நான் பே பேமெண்ட் பண்ணுறேன். அதாவது உங்களுக்கு உங்களை தேடி பணம் வரக்கூடிய யோகத்தை இந்த பரிகாரம் ஏற்படுத்தும். ஒரு மஞ்சள் கலர் பட்டு துணியில் வில்வப்பொடி இல்லாட்டி வில்வப்பழம், உடையாத வில்வப்பழம், வெட்டி வேர் பொடி, வெட்டி வேரை பொடியாக நொடிச்சு வச்சுக்கணும். அடுத்தது வெண்கடுகு, அதுக்கு அடுத்தது ஐந்து ஏலக்காய். இந்த ஐந்து பொருட்களையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நான்கு பொருட்களையும் அந்த ப மஞ்சள் கலர் பட்டு துணியில் போட்டு அது கூட வந்து ஐம்பத்தி ஒம்பது ஒருவா காயின், ஐம்பத்தி ஒம்பது ஒருவா காயின் வைக்கலாம், ஐம்பத்தோரு சில்வர் காயின் வைக்கலாம். இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் ஐம்பத்தொம்போது கோல்டு காயின் கூட வைக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட சௌகரியத்தை பொறுத்து. ஐம்பத்தொம்போது ஒரு ரூபா காயின் வச்சாலும் சரி, ஐம்பத்தொம்போது வெள்ளி காயின் வச்சாலும் சரி, அதாவது ஐம்பத்தொம்போது கணக்கில் இருக்கணும். அதை அந்த மஞ்சள் கலர் பட்டு துணியில் வச்சு இந்த வஸ்துக்களை சேர்த்து வச்சு, அதாவது வெட்டி வேரை ஒடிச்சு ஒடிச்சு போட்ட பொடி, அதுக்கப்புறமா வில்வப்பொடி அல்லது வில்வ பழம், அதுக்கப்புறமா வந்து வெண்கடுகு மற்றும் ஐந்து ஏலக்காயை இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இந்த மூட்டையை நல்லா பேக் பண்ணி உங்கள் வீட்டு வடக்கு பகுதியில், உங்கள் வீட்டில் வடக்கு பகுதியில் அதை வைக்கணும். நீங்கள் பீரோவை வடக்கு பகுதியில் வச்சுருந்தா அங்கே வைக்கலாம். இல்லை சுவாமி சந்நிதி வடக்கில் இருந்ததுன்னா அங்கே வைக்கலாம். இல்லை சுவாமி சந்நிதி வந்து கிழக்கு ப கிழக்கு கிழக்கு மேற்காக இருக்குன்னா அதில் இடதுகை பக்கம் வடக்கு பக்கத்தில் இந்த மூட்டையை வைத்து விட்டு தினமும் தூபதீப சாம்பிராணி காட்டி வழிபட்டு வர கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வாரம் நீங்கள் பண்ணினா நல்லது. ஐந்து வாரம், பத்து வாரம், பதினஞ்சு வாரம், இருபத்தி இருபது வாரம், இருபத்தஞ்சி வாரம்னு போகலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலு வாரம் மினிமம் பண்ணணும். இதை பண்ணினீங்கன்னா, இதை அந்த வீட்டில் அந்த பொடி இருந்ததுன்னா அந்த அந்த பேக்கிங்னால், அந்த பண்டில்னால், அந்த மூட்டையினால் உங்களுடைய ஆகர்ஷண சக்தி, உங்களுக்கே கூட ஆகர்ஷண சக்தி அதிகரித்து தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வாக்கு சாதுரியம், தொழில் மூலமாக வருமானம் அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாரித்திரியம் உங்களை விட்டு அகலக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன வியாழக்கிழமை அன்று இந்த விஷயத்தை துவங்கணும். நீங்கள் வந்து ஒன்றா செவ்வாய்க்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ சிவன் கோயிலுக்கோ குரு பகவானுக்கோ போய் பண்ணிட்டு வருவீங்க. ஆனால் இந்த இந்த பண்டில் பண்ணுறது வந்து வியாழக்கிழமை அன்று துவங்க வேண்டும். நீங்கள் பண்டில் பண்ணி வச்சா கூட அந்த பண்டிலை கொண்டு போய் வைக்கக்கூடிய நாள் வந்து வடக்கில் வைக்கிறது நாள் நாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வைக்கணும். அப்படி வைப்பதன் மூலமாக வடக்கு வந்து குபேரனுடைய இடம், வடக்கில் தான் வந்து பணம் வைக்கணும். உங்கள் வீட்டில் பணப்பெட்டி வைக்கிறது வடக்கில் வைக்கிறது விசேஷம். இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் பண கஷ்டமே வராது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய மூணு தலைமுறைக்கும் பணக்கஷ்டம் வராமல் இருப்பதற்குண்டான உபாயம் இந்த பரிகாரம். இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அந்த பேக்கெட்டை மாற்றணும்? அதாவது வில்வப்பொடி, வெட்டி வேர் பொடி, வெண்கடுகு அண்டு ஐந்து ஏலக்காயை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒன்றா அதை பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இருபத்தி நாலு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்படி இல்லைன்னா அஞ்சு வாரம் சொன்னேன், அஞ்சு பத்து பதினஞ்சு வாரம், இருபது வாரம், இருபத்தஞ்சு வாரம்னு அந்த அஞ்சு அஞ்சு வாரத்துக்கும் இதை மாற்றுவது தப்பு கிடையாது. அப்படி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே இருக்காது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பையன், பேரன், கொள்ளு பேரன்னு தலைமுறை தலைமுறையாக பண கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டார்கள். இது பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதை தவிர உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த குரு சாதகமாக இல்லை, உங்களுடைய இரண்டாம் இடம் சாதகமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு என்னுடைய நேரடி அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பரிகாரங்களை தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.